அம்மனின் அருள் கிடைத்து வீட்டில் நோய் நொடி இல்லாமல் நல்ல ஒரு செல்வ வளத்தோடு வற்றாத பணவரவோடு கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழும் அப்படின்றவங்க இந்த பதிவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப எளிமையான விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நிலைவாசலில் இந்த இரண்டு பொருளை ஒன்றாக சேர்த்து கட்டுங்கள், அம்மனின் அருள் கிடைக்கும். அதே மாதிரி நோய் நொடி எதுவுமே இல்லாமல் இந்த ஆடி மாதம் அப்படின்றதே பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஆடியில் காற்றடிக்கும், ஆடி காற்றுல அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு காற்றடிக்கும். ஸோ அப்படிப்பட்ட நோய்கள், கிருமிகள் இது எதுவுமே நம்ம நம்மளையும் சரி நம்ம வீட்டுக்குள்ளேயும் சரி வராமல் தடுக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லை நம்மளுடைய அம்மன் அருள் நமக்கு கிடைக்கணும், பரிபூர்ணமாக கிடைக்கணும். இந்த மாதம் ஆடி மாதம் முழுவதுமே நமக்கு தேவையான அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கணும். பணம் தேவை அப்படின்னாலும் சரி, அது பொருளாக இருக்கலாம், அதே மாதிரி கடனாக இருக்கலாம், இந்த மாதிரி கடன் பிரச்சனை வெளியே வரணும், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி உங்கள் வேண்டுதல் நடக்கணுன்றதுக்காக இந்த இரண்டு பொருளை ஒன்றாக சேர்த்து வாசலில் நிலைவாசலில் கட்ட போகிறோம். ஸோ அந்த பொருள் என்ன, அதை எப்படி நிலைவாசலில் கட்டணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் முழுவதுமே நம்ம இந்த ஒரு தடவை இதை செஞ்சால் போதும். அதுக்கப்புறம் இந்த ஆடி மாதம் மு முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை எடுத்து ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த வருகிற வெள்ளிக்கிழமை, அதாவது பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை நீங்கள் தவறாமல் இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்து பாருங்கள். இந்த மாதம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த பொருள் என்ன, இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இன்னும் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஆடி மாதம் அப்படின்னாலே பெண்களுக்கு உரிய மாதம் சொல்லுவாங்க, பெண் தெய்வத்திற்கு உரிய மாதம், பெண் தெய்வமான அம்மன், அம்மனுக்கு உரிய மாதம். அம்மனுக்கு வந்து நல்ல அலங்காரம் பண்ணி இந்த ஆடி மாதம் முழுவதுமே விசேஷமான அலங்காரங்கள் இது எல்லாமே செய்து பூஜைகள் நடைபெறும். ஸோ இப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் நம்ம எப்பொழுதும் போல் பெண்கள் காலையிலே எந்திரிச்சு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரவங்க கட்டாயமாக போயிட்டு வாங்க. ஆடி மாதம் முழுவதும் போக முடியலனாலுமே நீங்கள் உங்களால் எப்போ முடியுமோ அந்த நேரத்தில் கட்டாயமாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் ஊரில் இருக்கீங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு அம்மன் இருப்பாங்க, அந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அம்மன் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய அம்மனை தவறாமல் வழிபாடு செய்யுங்க. நம்ம வந்து வேறு ஊர் சொந்த ஊராக இருக்கலாம், ஆனால் வந்து இப்போது வேலைக்காக ஒரு ஊரில் இருக்கோன்னா நீங்கள் எந்த ஊரில் இப்போ இருக்கீங்களோ அங்கே இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு கட்டாயமாக நீங்கள் சென்று வாங்க. ஒரு சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஊரோட எல்லை அம்மன் சொல்லிட்டு அம்மன் கோவில்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அம்மன் கோவில்கள் இருக்குன்ற பட்சத்தில் கட்டாயமாக அங்கே போயிட்டு வாங்க இந்த ஆடி மாதத்தில். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய குலதெய்வம் அம்மனாக இருக்குது, இல்லை குலதெய்வ வழிபாடு செய்கிறது, ஸோ அங்கே மட்டும் தான் நான் வந்து போயிட்டு வரேன், நான் வந்து இது வரைக்கும் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நான் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு இது வரைக்கும் போனதில்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக மறக்காமல் இந்த அம்மன் கோயிலுக்கு இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் போயிட்டு வாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வழிபாடுகள் மற்ற வழிபாடுகள் செய்கிறது எல்லாமே நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். இப்போ நீங்கள் வந்து இந்த வெள்ளிக்கிழமையோ இல்லை ஆடி மாதத்தில் எப்போ நீங்கள் வந்து அம்மன் கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரதுக்கு முன்னாடி இந்த ஒரு சில பொருட்கள் நான் சொல்கிறேன், அதை எடுத்துகிட்டு போயிட்டு வாங்க. அந்த பொருட்களை நம்ம எப்படி நிலைவாசலை கட்டணுன்றது நான் சொல்கிறேன். மூன்று கொத்து வேப்பிலை நம்மளுக்கு தேவைப்படுது. அதே மாதிரி இரண்டு விரலி மஞ்சள், ஒரு லெமன், இந்த மூன்று பொருளையும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி. ஸோ அங்கே வந்து அம்மன் கிட்ட வச்சு அதை நீங்கள் திரும்பி வாங்கிட்டு வாங்க. திரும்பி வாங்கும் பொழுது எப்பொழுதுமே கைகளில் வாங்கக்கூடாது.
புடவை கட்டிட்டு போயிருக்கீங்கன்னா முந்தானையில் வாங்குங்க. அதே மாதிரி நம்ம சுடிதார் போட்டுட்டு போயிருக்கீங்க அப்படின்னா அதில் ஷால் துப்பட்டா இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ முடிந்த வரைக்கும் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நம்ம புடவை கட்டுறதுக்கு, சாரி கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முடியாத பட்சத்தில் அப்படி சுடிதாரில் போகிற பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷால் போட்டு வாங்கும் போது நம்ம வந்து எந்த ஒரு கோவிலில் கொடுக்குற பொருளையும் நம்ம கைகளை வாங்கக்கூடாது. முந்தானை, துப்பட்டா இந்த மாதிரியான இதுவை பயன்படுத்தி நீங்கள் அந்த பொருட்களை வாங்கலாம். ஸோ இந்த நான் சொல்லியிருக்கக்கூடிய மூன்று பொருட்களையும் கோவில்களிலிருந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா உங்களுடைய நிலைவாசலில் இந்த எலுமிச்சை பழம் லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் விரலி மஞ்சளையும் ஒன்றாக சேர்த்து ஒரு மஞ்சள் கலர் துணியிலையோ இல்லை வெள்ளை கலர் துணி இருக்குன்னா அதில் மஞ்சள் ஃபுல்லாக பூசி அந்த துணியோ நீங்கள் வந்து இதை ரெண்டு பொருளையும் உள்ளே வச்சு கட்டிடுங்க. இந்த எலுமிச்சை பழமும் இந்த விரலி மஞ்சளும் இந்த மாதம் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். இந்த இரண்டு பொருளுமே உங்களுடைய வீட்டில் நோய் நொடி இல்லாமல் பார்த்துக்கும். அதே மாதிரி உங்களுடைய தேவையான இந்த மாதத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே அதை பார்த்துக்கும்னு சொல்லலாம். ஸோ பண வரவு இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி எதுவாக இருந்தாலும் சரி அது எல்லாமே நீங்கள் வேண்டிட்டு இந்த இரண்டு பொருளையும் ஒன்றை நிலைவாசலில் கட்டுங்க. அடுத்து நம்ம மூன்று கொத்து வேப்பிலை வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதையும் வந்து நிலைவாசலில் அங்கங்கே மாட்டி விட்டுடுங்க. ஸோ இந்த வேப்பிலை அப்படின்றது தினம்தோறும் நீங்கள் மாற்றலாம். வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லை, இந்த ஆடி மாதத்தில் நிறையவே காத்தடிக்கும். காற்றின் மூலமாக பரவக்கூடிய கிருமிகள் நிறையவே இருக்கும். ஸோ அதனால தான் முடிந்த வரைக்கும் ஆடி மாதத்தில் நிலைவாசலில் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா இந்த வேப்பிலை கொத்து இருக்கணும். நம்ம அனைவருக்குமே தெரியும் வேப்பிலை வந்து ஒரு கிருமி நாசினியாக செயல்படுது. ஸோ இந்த கிருமி நாசினியை தாண்டி நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு தொற்றும் உள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம வேப்பிலையை கட்டுறது. ஸோ இன்றைய தினம் ஆடி மாதத்தின் முதல் நாள். இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் வேப்பிலையை நீங்கள் நிலைவாசலில் எப்பொழுதுமே கட்டிவிட வேண்டிய ஒரு பழக்கத்தை வச்சுக்கோங்க. இந்த ஆடி மாதத்தில் முழுவதுமே ஒவ்வொரு நாளுமே நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அதே மாதிரி நான் சொல்லிக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் அம்மனின் பாதத்தில் வச்சு வாங்கிட்டு வந்து நிலைவாசலில் கட்டுங்க. கட்டும் பொழுது ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தின்ற அம்மனோட மந்திரம் இல்லை உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அந்த முடிச்ச கட்டுங்க. அடுத்து இந்த ஆடி மாதம் முழுவதும் அப்படியே இருக்கட்டும். ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த ஆடி மாதத்தின் கடைசி நாள் அன்று நீங்கள் என்ன பண்ணலாம், கோவிலுக்கு போயிட்டு அதே மாதிரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த முடிச்ச கழட்டி கால் படாத இடத்துல இல்லை மண்பாங்கான இடத்துல போட்டுடுங்க. ஸோ இந்த முடிச்சு ஒரு வாட்டி நம்ம கட்டினா போதும். ஸோ இந்த ஆடி மாதம் முழுவதுமே நமக்கு என்ன தேவைகளோ நம்மளுடைய அனைத்து விஷயங்களையும் பூர்த்தி செய்யணும். அதே மாதிரி அம்மனின் அருள் நமக்கு கிடைக்கணும், அம்மன் நம்ம வீட்டில் வந்து தங்கணும்னு சொல்லி வேண்டி இந்த ஒரு முடிச்சை நீங்கள் கட்ட போகிறீங்க. இந்த முடிச்சு கட்டுறதுனால அம்மன் உங்கள் வீட்டில் கட்டாயமாக தங்குவாங்க. அதே மாதிரி உங்களுடைய உங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவாங்க. நோய் நொடி இல்லாமல் குடும்பத்தை ஆரோக்கியமாக பார்த்துக்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நமக்கு ஒரு செல்வ வளமான நல்ல ஒரு வளமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு வேண்டி நம்ம இந்த ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே கட்டாயமாக நடக்கும் இந்த இரண்டு பொருளையும் நீங்கள் நிலைவாசலில் அம்மனை வேண்டி கட்டும் பொழுது. குறிப்பாக இந்த இரண்டு பொருள் நிலைவாசலில் இருக்கும் பொழுது நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே, அதாவது உங்களுடைய குடும்பத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பாக இந்த இரண்டு பொருளும் இருக்கும். ஸோ அம்மனோட அருள் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும், குடும்பத்திற்கும் கிடைக்கும். அப் அப்படின்றதுக்காக தான் இந்த இரண்டு பொருளும் நம்ம நிலைவாசலில் கட்டுறது.
ஸோ இதை வந்து நான் இன்றைய தினம் கோவிலுக்கு போனேன். ஆடி மாதத்தின் முதல் நாள் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். ஸோ இன்றைய தினம் எனக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கோவில்கள்லேயே வந்து பழம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அதையும் நீங்கள் கட்டலாம், தவறு கிடையாது. வெள்ளிக்கிழமை வரைக்கும் தான் வெயிட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த முதல் வெள்ளி நான் இதை செய்ய முடியல, அதுக்கப்புறம் செய்யலாமான்னா நீங்கள் எப்போ அம்மன் கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ இந்த ஒரு எளிய விஷயத்தை கட்டாயமாக செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆடியோட துவக்கத்திலே செஞ்சுருங்க. ஏன்னா ஆடி மாதம் முழுவதுமே நமக்கு அம்மனோட அருள் தேவை, நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்றதுக்காக தான் முதல்லையே செய்கிறது. அதனால் முடிஞ்சவங்க இந்த ஆடி மாதத்தின் முதல்லையே நீங்கள் இதை செய்து முடிச்சிருங்க. அதே மாதிரி நம்ம எப்பொழுதுமே வாசலில் லெமன் வைக்கிறது, லெமனை கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம், அப்படி இல்லைன்னா இரண்டு பக்கமே குங்குமம் தடவி வைக்கிறது. ஸோ இதையும் இந்த ஆடி ஆடி மாதம் முழுவதுமே நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் எந்த ஒரு தீய சக்தி எந்த ஒரு நெகட்டிவிட்டியுமே அதை தாண்டி உள்ளே வராது. அதே மாதிரி கல்லுப்பு இரண்டோட இரண்டு பக்கமும் வாசலோட இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா சின்ன அகல்ல கல்லுப்பு கொட்டி வைக்கிறது, இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சில விஷயங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள் கஷ்டங்களும் தீரும். அதே மாதிரி அனைத்து கடன் பிரச்சனை மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்குது, நம்ம வந்து எந்தவித முன்னேற்றமும் இல்லை அப்படின்றவங்க இந்த விஷயங்கள் செய்து பார்த்துட்டு அதற்கு கூடவே உங்களுடைய முயற்சிகளையும் செய்யுங்க. அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.